Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாஸ்து சின்னதுரை. வடக்கு திசை அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வடக்கு திசை எந்த விஷயத்தை உண்டு பண்ணும் வாஸ்து விஷயங்கள்ல அப்படிங்கிறது தான். இப்போது வடக்கு பக்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து எக்காரணத்து கொண்டும் வருமானம் கொடுக்கக்கூடிய திசை, வரவு கொடுக்கக்கூடிய திசை. இப்போ வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு கல்யாண வயசில் ஒரு பையன் இருக்காப்புல அப்படின்னா அந்த பெண் கொடுக்குற இடமும் இதுதான். இந்த இடத்த நம்ம வந்து இதை வந்து லாக் பண்ணிட்டோம், இதை கண்டிப்பாக இந்த காம்பவுண்டு வச்சு நம்ம காம்பவுண்டு இருந்து அதை லாக் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக மருமகள் அப்படிங்கிறது உள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் சாத்தியமே இல்லை. இப்போது இந்த இடத்துல அதே மாதிரி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னம்னாலும் அப்போ வருமானம் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் குறைவு. இப்போ ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னம்னா இப்போ கல்யாணம் பண்ணிட்டோம், எப்படியோன்னு தட்டு தட மாதிரி கல்யாணம் பண்ணிட்டோம். கல்யாணம் பண்ணிட்டாலும் இந்த இடம் அது நம்ம வந்து லாக் ஆகிருந்தது அப்படின்னம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் இந்த இடம் நம்மளுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்மளுக்கு மூத்த வாரிசு, அது மூத்த பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் கல்யாணம் பண்ணியே கொடுத்துருந்தீங்கனாலும் கண்டிப்பாக மூத்த பெண் அப்படிங்கிறவங்க சரியாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேள்விக்குறியாக தான் போயிடும். அப்போ மூத்த வாரிசு யார், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கறது இந்த வடக்கு மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். ஒன்று பணம் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தைங்க வரவாக இருந்தாலும் சரி, அல்லது மூத்த வாரிசுக்குண்டான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இந்த வடக்கு எப்பவுமே நம்மளுக்கு எல்லா விஷயத்தையுமே சொல்லிகிட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு ஈசானியங்கிறது ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்து நல்ல விஷயமா இருந்தாலும் இந்த வடக்கு சுவர் அப்படிங்கிறத சரி, இந்த வடக்கு சோத்து மேலேயே நம்ம என்ன பண்ணுவாங்க, பெரிய சீட்டை போட்டு வடக்கு கேட்டெல்லாம் நனையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நனையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக சீட்டு போட்டு அடைச்சி விட்ருவாங்க. அதை அடைச்சிட்டா அது வந்து நம்ம லாக் பண்ணிட்டோம்னா என்ன பண்ணுவோம், ஃபுல்லாக போட்டு சீட்டு போட்டு ஃபுல்லாக மூடிட்டாங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக அவங்க குழந்தைங்க ஒன்று வெளியூர் வெளிநாடு போயிருக்கும், அல்லது வீட்டுக்காரர் வெளியூர் வெளிநாடு போயிருக்கும், அல்லது நம்ம வந்து பெண் சொத்தாக அமையும். ஆண் சொத்தாக அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு. கண்டிப்பாக பெண் சொத்தாக தான் இருக்கும். இது மாதிரியும் இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது நம்மளுக்கு வந்து குபேர தசை. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து பேர் குபேர தசை. அப்போ குபேர தசை அப்படிங்கும்போது நம்மளுக்கு எப்படி குபேரன் வந்து இங்கே லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்படி உள்ளே வரும்? சரிங்களா? அப்போ லாக் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கணும். எப்பவுமே வடக்கு அப்படிங்கிறது ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்கணும். ஓப்பன் இல்லாமல் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து மூடி வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பிரச்சனைகள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தலை தூக்கிக்கிட்டே இருக்கும். அதில் என்ன பண்ணோம்னா இந்த அஷ்டமி சனி, கண்டக சனி இந்த விஷயங்கள்லாம் வரும்போது உங்களுக்கு கண் கூட தெரியும், பெரிய நொந்து நூலாக போயிடுவோம். அது மாதிரியெல்லாம் நம்மளுக்கு பிரச்சனைகள் கொடுத்துரும்.
தசாபதி நல்லா இருந்தது, லக்னம் நல்லா இருந்தது அப்படின்னா போயிட்டே இருக்கும். இருந்தாலும் நம்ம பிரச்சனைகள் ஏதோ ஒன்று தடங்கள் ஆயிடுது அப்படின்னா நம்மளுக்கு தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் வடக்கு எப்பவுமே மூடக்கூடாது, ஓப்பன் இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும். 4 பேர் வந்து கார் வர்றது, இடம் வர்றது எல்லாமே அங்கே தான் இருக்கணும். சரிங்களா? அந்த இடத்த மட்டும் கண்டிப்பாக அடைக்கக்கூடாது. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து பேசலாம். சரிங்களா? நன்றிகள், வணக்கம்.